ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்டு போயிருங்க. இன்றைக்கி என்ன வண்டி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மகேந்திரா டிராக்டர் தான் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டி பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டியில் பம்பரு மட்டும்தான் வரும், பம்பரு டாப்பு வராது இந்த வண்டியில். பாருங்கள், இந்த வண்டி ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது. இந்த வண்டி டயர் கண்டிஷன் முன்னாடி ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, பின்னாடி வீலும் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் எந்த டயர் ஒரிஜினல் டயர் தான் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காப்புல. இந்த வண்டியில் பாருங்கள், பெயிண்டிங் பாருங்கள், ஒரிஜினல் பெயிண்டிங் தான் இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2024 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. வண்டியில் சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குன்னு சொல்கிறாப்புல. சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டியோட ஓனர் பேர் பார்த்தீங்கன்னா மனோஜ்குமார். திருப்பூர் மாவட்டத்தில் தான் இருக்குது இந்த வண்டி. பாருங்கள், யாருக்காவது டிராக்டர் எதுவும் வேணும்னா வெறும் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்ச ரூபா தான். பாருங்கள், தெளிவாக இருக்குது இந்த வண்டி. பவர் ஸ்டேரிங் வண்டி பாருங்கள், பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வண்டி தான். பாருங்கள், தெளிவாக இருக்குது, தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த வண்டி யார் யாருக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அமைச்சிடுறேன். கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டியில் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காப்புல. வண்டி பவர் ஸ்டேரிங் வண்டி, ஆயில் பிரேக், டபுள் கிளச்சோடு வந்தது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது இந்த வண்டி. பார்த்தாவே தெரியுது, ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு தான் இருக்குது. ரொட்டேட்ரு ஓடாத வண்டி. பார்த்தீங்கன்னா ரிம்முக்கு பாருங்கள், ரொட்டேட்ரு ஒன்றா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், தெளிவாக இருக்குது இந்த வண்டி. பவர் ஸ்டேரிங் வண்டி, டபுள் கிளச்சோடு வந்தது. இந்த வண்டியில் செல்ஃப் மோட்ரு புதுசு, பேட்ரி புதுசு. இந்த வண்டியில் இன்ஜின் ஆயில் எல்லாமே மாற்றிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. இதுவும் டாப் வேணும்னா சொன்னீங்கன்னா டாப்பும் போட்டு தரேன் சொல்லிருக்காப்புல, டாப்பும் போட்டு தரேன்னு சொல்லிருக்காப்புல. இந்த வண்டி ஓகேன்னு சொன்னீங்கன்னா டீசல் ஃபில் பண்ணி தந்துடுவார். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா 2000 கம்மி பண்ணி தருவார். 4 லட்ச ரூபா ஒர்த்தான வண்டி. பாருங்கள், தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
திருப்பூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. வண்டியில் எந்த வேலையும் இல்லை, எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். இந்த வண்டியில் தொழிவோட வண்டி, ஒன்லி டெய்லர் மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. கலப்பை கூட யூஸ் பண்ணலை. வண்டியை பார்த்தாவே தெரியுது, ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது, கம்பெனி டயர்டோடு இருக்குது. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. சிங்கிள் ஓனர் வண்டி தான், ரெண்டாவது ஓனர் வண்டிலாம் கிடையாது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். தெளிவாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சேன், கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கோங்க. இந்த வண்டி சீட் கவர் பார்த்துங்க, கம்பெனி சீட் கவர் தான். எந்த டீட்டெயில்ஸ் வேணாலும் உங்களுக்கு கேளுங்க, சொல்கிறோம். இந்த வண்டியில் லைட்டு, ஹாரன், இண்டிகேட் எல்லாமே எரியும் சொல்லிட்டுருக்காங்க. பாருங்கள், பேட்ரி புதுசு தான் போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. பவர் ஸ்டீரிங் வண்டி தான். பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது, எடுத்துகிட்டு போய் ஓட்டிக்கலாம். இந்த வண்டி ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 கிலோமீட்டர் தான் ஓடின வண்டி தான். பாருங்கள், ஒரே ஓனர்கிட்ட தான் இருக்குது. புக்கும் கரண்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டுருக்காப்புல, இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டுருக்காப்புல. ஃபைனான்ஸ் வேணாலும் போட்டு தருவாங்க. ரெடி பேமெண்ட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம் அந்த வண்டியை. டாப்பு வேணுன்னா சொன்னீங்கன்னா டாப்பும் போட்டு தரேன் ரெடியாக இருக்காங்க. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. எப்படி ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். உங்கள்கிட்ட டிராக்டர் டீலர் எதுவும் சேல்ஸ் பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டியில் எந்த டீட்டெயில்ஸ் வேணாலும் கேளுங்க, சொல்கிறோம். ஒரே ஓனர் வண்டி தான். பாருங்கள், இன்றைக்கி இந்த வண்டி தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தெளிவாக இருக்குது இந்த வண்டி. யார் யாருக்கு இந்த வண்டி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சோன்னா கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. பின்னாடி பார்த்துங்க, பார்த்தா தெரியும் டெய்லர் ஓடின வண்டி தான். ஒரு ரொட்டேட்டர் இன்னும் ஓப்பன் பண்ணாமையே வச்சுருக்காங்க. பாருங்கள், உள்ளே பின்னாடி பார்த்துங்க, தெளிவாக இருக்குது. டெய்லர் மட்டும் ஓடின வண்டி தான். பெயிண்டிங்கோட ஒரிஜினல் பெயிண்டிங்கோட இருக்குது. பார்த்துங்க, தெளிவாக இருக்குது. எதுவும் உங்கள்கிட்ட வண்டி சேல்ஸ் பண்ணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல்ஸ் பண்ணி தருவோம். இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. இந்த வண்டியில் ஆயில் கிரீஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் துள்ளி கூட வேலை கிடையாது. மெக்கானிக் கூட கூட்டி போய் செக் பண்ணியே எடுத்துக்கோங்க அந்த வண்டியை. எந்த வேலையுமே கிடையாது. பார்த்தாவே தெரியும், ஒரிஜினல் பெயிண்டிங்கோட இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி வெறும் 4 லட்ச ரூபா தாங்க. டீசல் ஃபுல் பண்ணி தரேன்ட்டுருக்காங்க. ஓகேன்னு சொன்னீங்கன்னா இதுலேயும் யூடியூப்பில் பத்திரமா சொன்னால் 2000 கம்மி பண்ணி தருவாங்க. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி.